இந்த வீடியோவில் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு குடமிளகாவை எடுத்து அதை நல்லா துண்டு துண்டாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். குடமிளகாவை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கோஸ் எடுத்துக்கிறேன். இந்த கோஸ் வந்து தொண்ணூறு கிராம். இதை பாதியாக வெட்டி பாதி கோஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். மொத்தம் நான் வந்து அஞ்சு பேருக்கு சமைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் மேலே இருக்கிறத வெட்டிட்டேன். இப்போ இதை பாதியாக வெட்டி இதை ஒரு துண்டு துண்டாக வெட்டிக்கிறேன். நல்லா பொடுசு பொடுசாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் வதக்கும் போது நல்லா வேகும். பெருசு பெருசாக வதக் வெட்டிட்டிங்களா வேகாது. இது இந்த பக்கம் சீவினதுக்கப்புறம் திருப்பிட்டு அப்படியே ஒரு சீவல் இந்த பக்கம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதேமாரி கோஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஆஃப் கோஸை ஒரு பிளேட்டில் தனியாக மாற்றி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பீன்ஸு பீன்ஸ் வந்து ஒரு பதினஞ்சு பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா பொடுசு பொடுசாக இதுவும் கட் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா எண்ணெயில் வதக்கும் போது ரொம்ப நேரம் ஆகும் வேந்து முடிக்கிறதுக்கு. அதனால் கட் பண்ணும்போது நல்லா சின்ன சின்ன பீன்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதேமாரி ஒரு கேரட்டு, மொத்தம் ரெண்டு கேரட் எடுத்துருக்கேன். ரெண்டு கேரட்டையும் நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இதே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேரட் நல்லா வெந்துடும். காய்கறியெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாலு வெங்காயம் நாலு வெங்காயம் நல்லா நீட் நீட்டாக மெலிசாக நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த நாலு வெங்காயம் இதே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போது நம்ம பன்னீர் செய்கிறதுக்கு பன்னீர் எடுத்துக்கிறேன். ஸ்ரீனிவாச பன்னீர் இது. இந்த பன்னீரை வந்து நல்லா பீஸ் பீஸாக போட்டுக்கோங்க. ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையானது கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு பிரியாணி அரிசி மூணு அலசு அலசிட்டு இதில் போட்டு பாத்திரத்தில் வேக வச்சுருங்க. முக்கால் வேக்காடு, குழையிற அளவுக்கு விடக்கூடாது. நல்லா பருவமான வேக்காடில் வெந்ததுக்கப்புறம் சாப்பாடை ஆற விட்டுறணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரில் மிளகாய்த்தூள் ஒன் டேபிள் ஸ்பூன் போட்டு, உப்பு தேவையான அளவு, அதாவது கால் டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான தனியாத்தூளும் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் வந்து கால் டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தோசைக்கல்லை எடுத்திருக்கேன். இந்த தோசைக்கல்லை வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பன்னீர் நம்ம கட் பண்ணி வச்சு இப்போ மிஸ் மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பன்னீரை வந்து இதில் போட்டுக்கோங்க.
நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. இப்போ பன்னீர் நல்லா ப்ரா ரெட்டிஷ் கலரில் வந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இப்போது ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடை பெரிய கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பத்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இல்லைன்னா அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. தேவைன்னா அப்புறம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சு எடுத்த நீட்டு வெங்காயம் இதை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆஃப் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா தாளித்து வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச காய்கறி முதல்ல வந்து கோஸ் போட்டுக்கிறேன். கோஸை நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. கோஸ் வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் குடமிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நம்ம நறுக்கி வச்ச காய்கறியை போட்டதுக்கப்புறம் இப்போ தேவையான அளவு இந்த காய் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சால்ட் உப்பு தான் சேர்க்கணும், கல் உப்பு சேர்க்கக்கூடாது. உப்புலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக விட்டுருங்க. இந்த எண்ணெய் போதும், தேவைன்னா எண்ணெய் ஊற்றிக்குங்க அப்புறம். ஆனால் இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடும். காய்கறி வெந்ததுக்கப்புறம் நசுக்கி பார்த்துக்கோங்க நல்லா வெந்துருச்சான்ட்டு. வெந்ததுக்கப்புறம் நம்ம பன் வறுத்து வச்ச பன்னீரை இதில் சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்காக. அதோடு சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் இப்போது நம்ம வடித்து எடுத்து ஆற வச்ச சாதத்தை சேர்த்துக்கோங்க. பிரியாணி அரிசியை இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க, மிக்ஸ் ஆகிற வரைக்கும். அவ்வளோதான், ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சூப்பராகவே வந்திருக்கு ஃப்ரைட் ரைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ரெசிபி வீடியோட உங்களோட சந்திக்கிறேன். Bye bye.